வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். அம்பத்தூரை சேர்ந்த ஒரு அன்பர் அவர்களுக்கு ஸ்ரீ அன்னையின் அருள்மழை, அவங்க அன்னை ஸ்ரீ அன்னையால் பெற்ற பலன் என்ன என்பதை பற்றி தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். இந்த அன்பரோட பெயர் வந்து மாலதிங்க. அவங்க மனதால நிறைய பாதிப்பு அவங்களுக்கு ஏற்பட்டது. அதற்கான அவங்க மன சோர்வு, மன சிதைவு இவற்றால் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. ஒருவர் மூலம் ஸ்ரீ அன்னையை அறிந்து அவங்க அம்பத்தூர்ல இருக்கிற தியான மையத்தில் சென்று தியானம் பண்ணாங்க. அங்கே இருக்கும் புத்தகம் வாங்க சொல்லி அவங்களுக்கு அறிமுகப்படுத்தினவங்க வந்து சொன்னாங்க. அதனால் அவங்க வந்து அங்கே வந்து அருள் அமுதம் என்ற புத்தகம் இரண்டு புத்தகங்களை வாங்கிட்டு வீட்டுக்கு புறப்பட்டாங்க. போனதும் அவங்க உடனே வந்து கை கால்லாம் அலம்பிட்டு ஸ்ரீ அன்னையை தியானம் பண்ணிட்டு அந்த புத்தகத்தை வாசிக்க ஆரம்பித்தாங்க. அந்த வாசிக்க ஆரம்பிக்கும் போதே அவங்க மனசில் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. வீட்டில் வந்து ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவானதை அவங்க வந்து பார்த்தாங்க. மறுநாள் வந்து ஸ்ரீ அன்னை தியான கூடத்தில் அவங்க வந்து போய் சேவையாக செய்கிறதா அவங்க வந்து அவங்க கிட்ட சேவை செய்கிறதா கேட்டு அவங்க வந்து சேவை செய்ய ஆரம்பித்தாங்க. சில நாட்கள் தாய் தியான மையத்தில் கார் ஓட்டுநராக இவரது கணவர் வந்து சேர்ந்தார். அவர் அரசு பேருந்து ஓட்டுநர். வார விடு விடுப்பு வரும் இல்லைங்களா, லீவு வரும் இல்லைங்களா, அந்த லீவில் வந்து அவங்க வந்து ஆசிரமத்தில் கார் ஓட்டுறதுக்காக அவங்க போயிடுவாங்க. இப்படி இரண்டு பேருக்கும் ஒரே இடத்தில் வந்து வேலை கிடைத்தது. சேவை மனப்பான்மையுடன் மாலதி அவங்க வந்து தியான கூடத்தில் செய்வது அவங்க வந்து மன திருப்திக்காக அவங்களுக்கு வந்து செய்ய ஆரம்பித்தாங்க. பணத்திற்காக இல்லை, அவங்களுக்கு சா அதாவது நான் அன்னைக்கு சேவை செய்கிறேன், என்னுடைய அம்மாவுக்கு நான் சேவை செய்கிறேன்ட்டு தியான கூடத்தில் போகிறது, அங்கே புத்தகங்கள் விற்று விற்று கொடுப்பது, தியான கூடத்தை துடைப்பது, அங்கு படங்களை துடைப்பது, ஜன்னலை துடைச்சி சாம்பிராணி போடுறது, இந்த மாதிரி மலர் புஷ்பங்களை அழ அடுக்கிறது, இதை சேவை மனப்பான்மையுடன் அவங்க அடிக்கடி போய் செய்ய ஆரம்பித்தாங்க. அந்த இடத்துல வந்து கணவர் வந்து கண்டக்டராக வேலை பார்க்குறாரு அரசு பேருந்து இதில். அதில் வந்து சனி ஞாயிறு லீவ் அப்போ அவருக்கு லீவு கிடைக்கும் போதெல்லாம் ஸ்ரீ அன்னை ஆசிரமத்தில் கார் டிரைவராக வந்து அவர் பணிபுரிய ஆரம்பித்தார். ஸ்ரீ அன்னை அன்பர் ஒருவனின் சொல்படி இவரது கணவர் தன் பிரார்த்தனையை ஸ்ரீ அன்னைக்கு கடிதமாக எழுதி வைத்தார். அதாவது அவங்க க்கு வந்து அவங்க கணவருக்கு ஒருத்தர் சொல்லி உங்களுக்கு ஸ்ரீ உங்கள் பிரச்சனை எதாக இருந்தாலும் தீர்வு கிடைக்கும், ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு நீங்கள் கடிதம் எழுதுங்கன்னு சொல்கிறாங்க. அதன்படி வந்து அவங்களும் கடிதம் எழுதுறாங்க. அவங்க அரசு பேருந்தில் டெம்ப்ரவரியாக தான் வேலைக்கு சேர்ந்தாங்க. கடிதம் எழுதியவுடன் அவங்க வந்து நிரந்தரமாக அந்த வேலை வந்து அவங்களுக்கு கிடைச்சது. அதாவது பேருந்து ஓட்டுநர் வேலை. அவங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. ஸ்ரீ அன்னைக்கு எப்போ எது இருந்தாலும் ஸ்ரீ அன்னையை பார்க்காம அவர் வேலைக்கு போவோம் போக மாட்டார். சீக்கிரமாக எழுந்து ஸ்ரீ அன்னை தியான கூடத்தில் போய் தியானம் பண்ணிட்டு வேலைக்கு போவார். ஸ்ரீ அன்னையை பற்றி அறிந்த சில நாட்களில் நிலுவையில் இருந்த தொகை ஒன்று வீடு தேடி அவங்களுக்கு வந்தது. ஒரு மாதத்தில் அரசு பேருந்து ஓட்டுநர் பணியும் அவங்களுக்கு கிடைச்சது. இது வந்து குடும்பத்தில் வந்து ரொம்ப மகிழ்ச்சி. அவங்க வந்து எவ்வளோ கீழ்த்தளத்துலேருந்து மேல்தளத்துக்கு வந்துட்டாங்க. ஐயாயிரம் பரிசும் அவங்களுக்கு வந்து விருதும் ஓட்டுநராக இருந்தப்ப அவங்க கணவருக்கு கிடைத்தது. ஒரு முறை அவர் வந்து திரு அசோகன் சார், அசோகன் சார் யாருன்னா ஸ்ரீ கர்மயோகி ஐயாவோட மகன் அசோகன் சார். ஸ்ரீ கர்மயோகி ஐயா வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு சீடராக கூடவே இருந்தார். அதாவது அவருடைய மகன் தான் அவங்க கிட்ட வந்து போய் கேட்குறாங்க. இவர் வந்து இந்த மாதிரி எனக்கு வந்து அவருக்குள்ள கஷ்டங்களை வந்து ஸ்ரீ க அசோகன் சார் ஐயா கிட்ட வந்து அவங்க சொல்லி அதற்குரிய வழிமுறையை கேட்டறிகிறாரு. அதற்கும் அவருக்கு தீர்வு கிடைத்தது. தன்னுடைய ம தம்பி அவங்களுக்கு வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி சொல்லி அவங்களையும் தியான கூடத்துக்கு போயிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போய் அவங்க வேலை விஷயமா பிரார்த்தனை செய்கிறாங்க. அவங்க தம்பிக்கு வேலையே கிடைக்காதுன்ட்டு ஜாதகத்தில் குறிப்பிட்ட குறிப்பிடப்பட்டுள்ளதை எண்ணி வருந்தினாங்க. ஆனால் இப்போ மதர்கிட்ட வந்துட்டாங்க இல்லைங்களா, அவங்க தம்பியும் மனமுருகி அவங்க வந்து உண்மையாக பிரார்த்தனை செஞ்சாங்க. அவங்க தம்பிக்கு வந்து ஐடிஐயில் டிப்ளமா படிப்பில் அவங்க சேர்ந்து படிப்பும் முடித்து அவங்க வந்து வேலையிலையும் சேர்ந்தாங்க. அவங்க வேலை செஞ்சது வந்து கொஞ்சம் கடினமான வேலை. அது அவங்களால செய்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. வேறு பிரான்ச்சுக்கு மாற்றி தர சொல்லி அவங்க வந்து கேட்குறாங்க. மேனேஜர் வந்து அதற்கு ஒத்துக்கொள்ள மாட்டேன்றாரு. ஸோ இதனால் அவங்களுக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருந்தது. அப்புறம் வந்து அசோகன் சார் ஐயா அவர்களை அவங்க பார்க்குறாங்க. அதாவது இவங்க முதல் வேலை பார்த்த இடத்துல பளு தூக்க வேலை, அந்த பளு தூக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் வந்து தனக்கு வேறு இடத்துல வேலை கிடச்சா நல்லா இருக்கும்ன்ட்டு அசோகன் சாரை பார்த்து கேட்குறாரு. அசோகன் சார் அவருக்கு ஆலோசனை சொல்கிறாரு. ஸ்ரீ அன்னை அந்த மேலதிகாரியிடம் இவர் நிலைமையை விலக்கி பேசுவதாக காட்சியப்படுத்தி, அதாவது ஸ்ரீ அன்னையை அந்த மேலாள் மேலாளரிடம், அதாவது அந்த மேனேஜர், அவர் நிலைமையை விளக்கி பேசுவதாக காட்சிப்படுத்த ஸ்ரீ அன்னையிடம் வேண்டினார். ஒரு வாரமாக எனக்கு வந்து இந்த வேலை வந்து இவ்வளவு கஷ்டம் இருக்குது, ஸோ அதனால் எனக்கு வேறு பிரான்ச்சில் வேலை கிடைக்க வேண்டும். மேனேஜர்கிட்ட நான் சொன்னேன், அவர் மறுப்பு தெரிவிச்சுக்கிறார் தெரிவித்துள்ளார். நீங்கள் தான் எனக்கு நான் ஒரு வழி காண்பிக்க வேண்டும் அம்மான்னு சொல்லிட்டு அவர் ம மனசார பிராத்தனை செய்கிறாரு. என்ன ஆச்சரியம், அந்த மேனேஜரை இவருக்கு வந்து வேறு பிரான்ச்சில் வந்து மாற்றி கொடுத்துருக்காரு. மற்றற்ற மகிழ்ச்சி அவங்க தம்பிக்கு. அவங்க திரும்பி தியான கூட வந்து அவங்க வந்து அதற்குரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறாங்க. ஒரு வாரத்துக்குள் அவருடைய பிரார்த்தனையை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நிறைவேற்றி வச்சாங்க. ஒரு நாள் அந்த மாலதி இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட கணவர் மிகுந்த வயிற்று வலியால் அவஸ்தைப்பட்டார். மருத்துவர் பரிசோதனைக்கு சிறுநீரகத்தில் ஐந்து ஆறு கற்கள் இருப்பதாகவும் அவை அசையும் போது இந்த வலி ஏற்படுகிறது என்கிறார். மாத்திரைகளை தந்து அதன் மூலம் கற்கள் கரைய வாய்ப்புள்ளது, இல்லையே அறுவை சிகிச்சை தான் செய்யணும்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. பத்து நாள் கழிச்சு வலியால் நடக்கவும் முடியாமல் போனது. மாலினி ஸ்ரீ கர்மயோகி அவர்களுக்கு ஒரு சிறு தொகையை காணிக்கையாக எடுத்து வைத்துவிட்டு அரை மணி நேரம் சாவித்திரி படித்துவிட்டு பிராத்தனை செய்தாராம். பின்பு அறைக்கு சென்று பார்த்த பொழுது அவருடைய கணவர் வந்து நல்லா இருக்கிறாரு, நல்லா தூங்கிட்டு இருந்தார். விழித்து எழுந்ததும் வலிகள் அற்று போனது. மறுநாள் சிறுநீரில் கற்கள் அனைத்தும் வெளியேறின. எப்படி ஒரு அற்புதம் பாருங்களேன். அதே மாதிரி சாவித்திரி புக்குக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குங்க. சாவித்திரி புக்கை நம்மளால் இயன்ற அளவு நமக்கு கிடைக்கும் நேரங்களில் நம்ம வந்து படிக்கணும். படிக்கிறதுனால நிறையா வந்து அபரிமித மிதமான அருள் வந்து நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி அவங்க கணவருக்கு வந்து அந்த கல் யூரின்ல வந்து வெளியேறிடுத்து அவங்களுக்கு வலியும் முழுமையாக குணமாயிடுதான். வேறொரு ஓட்டுநர் கவனக்குறைவால் செய்த விபத்தை இவர் கணவர் செய்ததாக பழி அவங்க கணவர் மேலே விழுதா. இதனால் மன உளைச்சலுக்கு ஆளானார் இவரது கணவர். ஸ்ரீ அன்னையிடம் பிராத்தனை செய்து அந்த பழி நீங்க வேண்டும் என்று வேண்டினார். கணவருக்கு சாதகமாக ஒருவர் சாட்சி சொன்னார். கணவர் மீது விழுந்த பழி விலகியதா. இதெல்லாம் ஸ்ரீ அன்னையோட செயல் தாங்க. நம்பிக்கை தான் நாங்கள் வாழ்க்கை. நம்பிக்கையோடு நாம் செய்யும் அத்தனை பிரார்த்தனைகளும் நிச்சயமாக பை கைகூடும். இவரிடம் உறவினர் ஒருவர் அவரது பெற்றோரை பற்றி கரிசனமாக பேசியதை கேட்டு தன் பெற்றோரின் பாதுகாப்பிற்காக ஸ்ரீ அன்னையிடம் பிராத்தனை செஞ்சாராம். அன்று இரவு இவர் பெற்றோரின் வீட்டில் நுழைந்த விஷப்பாம்பை தற்செயலாக கவனித்து விரட்டியது ஏதோ ஒரு தெய்வ சக்தி செயல் என்று மறுநாள் இவரது தந்தை சொன்னாராம். அது ஸ்ரீ அன்னையின் அருள் என்று இவர் புரிந்து கொண்டார்.
தகப்பனாரின் விவசாயத்திற்கே மழையாய் பொழிக்க பொழிய அருள் செய்தாங்க ஸ்ரீ அன்னை. தனது நிலத்தில் அடுத்த சில நாட்களில் மழை பெய்யாவிட்டால் வந்து தன் பயிர்கள் அனைத்தும் வாடிவிடும் என்று அவங்க தந்தை வந்து ரொம்ப வருத்தப்பட்டாங்களாம். ஸ்ரீ அன் மாலதிக்கு அவங்களோட தம்பி வந்து சொல்கிறாங்க, அப்பா விவசாயம் பண்ணியிருக்காங்க, நிலம்லாம் வாடுற அளவு இருக்குது, மழையே காணோம் ஊரில் அப்படின்ட்டு. உடனே மாலதி என்ன செய்கிறாங்க, மாநி மாநிலம் காக்கும் மழை என்ற புத்தகத்தை வாங்கி அவங்க தம்பிக்கிட்ட கொடுத்து வயலில் போய் அப்பாவை இந்த புத்தகத்தை உட்காந்து வாசிக்க சொல்லுன்னு கொடுக்குறாங்க. அதே மாதிரி அவங்க அப்பா வந்து நம்பிக்கையோடு வயலில் உட்காந்து அந்த புக்கம் புத்தகத்தை படிக்கிறாரு. படிக்கும்போதே மழை கொஞ்சம் தூர ஆரம்பித்தது. வீட்டில் செல்ல முடியாத அளவிற்கு மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டியது. மிகுந்த நன்றியுணர்வுடன் ஆனந்தம் அடைந்தான். ஸ்ரீ அன்னை மீது நம்பிக்கை அதிகரித்தது. இன்னும் வந்து பதிவுகள் வந்து நிறைய போயிட்டே இருக்குங்க. நான் இந்த பதிவை இத்துடன் முடிச்சுக்கிறேன். இனி வ நாளைக்கு வந்து மீதி இந்த பதிவோட தொடர வந்து நம்ம பார்க்கலாம். இந்த பதிவு கொண் சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நிச்சயமாக நம்பிக்கையோடு நம்ம பிராத்தனை செஞ்சால் கண்டிப்பாக அனைத்துமே வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நடத்தி கொடுப்பாங்க என்பது தான் உண்மை. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.